இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில்கள்ல எங்க பார்த்தாலும் நந்தி பெருமான் இடது காலை மடக்கி வலது காலை முன்னாடி வச்சு அமர்ந்திருப்பாரு. ஆனா நம்ம அண்ணாமலையார் திருக்கோவில்ல மட்டும் பெரிய நந்தி வலது காலை மடக்கி இடது காலை முன்னாடி வச்சு அமர்ந்திருக்கும். இதுக்கான காரணம் என்ன? அதை பத்தி தான் இந்த தொகுப்புல நாம பார்க்க போறோம். திருவண்ணாமலைக்கு வந்த வேற்று மதத்தை சேர்ந்த அரசன் ஒருத்தன் திருக்கோவில் அழிச்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்திருக்கான். அஞ்சு சிவபக்தர்கள் அந்த நேரத்துல காளமாட்டை வழிபட்டு அதை பல்லக்குல தூக்கிட்டு ஊர்வலமா வந்திருக்காங்க. இதை பார்த்த அரசன், நாங்கள் வெட்டி சாப்பிடக்கூடிய காளைகளை நீங்கள் தலையில் வைத்து வணங்குவது ஏன்? இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே இந்த அஞ்சு பேரும் ஒட்டுமொத்தமா சொல்லிருக்காங்க, எம்பெருமான் சிவனின் வாகனம், அவரை சுமக்கக்கூடியவரை நாங்கள் சுமப்பது எங்கள் வாழ்வின் பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. உடனே அரசன் சொன்னானா, எப்படி ரொம்ப ஏளனமா, உன்னுடைய சிவபெருமானுக்கு தான் சக்தி ஜாஸ்தின்னு சொல்றீங்கல்ல, இப்போ இந்த நேரத்திலேயே இந்த கணமே இந்த காளமாட்டை ரெண்டு துண்டா நான் வெட்டுறேன், அவருக்கு உண்மையிலேயே சக்தி இருக்கிறதா இருந்தா உயிர் கொடுக்க சொல்ல பார்க்கலாம் அப்படின்னு சடார்னு தன்னோட வாளால அந்த காளைய வெட்டிட்டாராம். பதறி போன அஞ்சு பேரோ அண்ணாமலையார் கிட்ட போய் கண்ணீரோட முறையிட்டு இருக்காங்க. அண்ணாமலையார் அசரீரியான ஒரு குரல்ல, வடக்கே என்னுடைய ஆத்ம பக்தன் ஒருவன் நமசிவாய என்று சொல்லி தவம் செய்து கொண்டிருக்கின்றான், அவனை தேடி இங்கு அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொன்னாரா. உடனே இந்த அஞ்சு பேரும் அந்த வேத வாக்க கேட்டுட்டு அந்த பதினஞ்சு வயசு பையன் கிட்ட போயிருக்காங்க. இந்த சிறிய பாலகனா பக்தன் அப்படின்னு சொல்லி கேலியும் கிண்டலுமா நினைச்சிட்டு இருந்தவங்கள திடீர்னு காட்டுக்குள்ள இருந்து வந்த புலி ஒண்ணு சீறி பாஞ்சு தாக்க வந்திருக்கு. ஆனா அந்த பதினஞ்சு வயசு சின்ன பையன் புலிய நமசிவாய அப்படின்னு சொல்லி சிவமந்திரத்தை சொன்னதோட புலிய கொன்னு அஞ்சு பேரையும் காப்பாத்திருக்கான். உடனே இந்த அஞ்சு பேரும் அந்த சின்ன பையன் கிட்ட எல்லா விஷயங்களையும் சொன்னதுக்கு அப்புறமா அண்ணாமலையார் கோவிலுக்கு வர்றாங்க. வந்ததும் மூலஸ்தானத்துக்குள்ள போய் தீர்த்தம் கொண்டு வந்து ரெண்டு அந்த காளை மாட்டினுடைய ரெண்டு துண்டுகளையும் எடுத்து ஒண்ணு சேர்த்து அந்த சிவன் மந்திரத்தை சொல்லி தீர்த்தத்தை தெளிச்சதும் காளை மாடு உயிர் வந்திருக்கு. ஆனா மன்னன் இத நம்ப மறுத்துட்டாரு. உடனே என்ன பண்ணிருக்காங்க, இப்போ உனக்கு இன்னொரு வாய்ப்பு நான் கொடுக்கறேன், அதை பயன்படுத்தி உன்னுடைய சிவபெருமானுக்கு சக்தி இருக்குன்னு நிரூபிச்சிட்டேன்னா இந்த கோவிலை நான் இடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்காரு. உடனே இந்த சின்ன பையன் என்ன பண்ணிருக்கான், சளைச்சு போகாம அண்ணாமலையான் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையில போட்டிக்கும் சம்மதிச்சிருக்கிறாரு. அரசு என்ன பண்ணிருக்கிறாரு, இப்போ ஒரு தட்டு நிறைய மாமிசத்தை அண்ணாமலையாருக்கு நான் பிரசாதமா படைக்க போறேன், சக்தி இருந்துச்சுன்னா, அதாவது அந்த சிவபெருமானுக்கு சக்தி இருந்துச்சுன்னா அந்த மாமிசம் எல்லாமே பூவாக மாறிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். போட்டிக்கு தயார் அப்படின்னு சொன்னதும் இந்த பையன் மாமிசத்தை அங்க வச்ச உடனே ஓம் நமசிவாயன்னு சொன்னதும் அந்த மாமிசமா இருந்த அந்த இறைச்சிகள் எல்லாமே புத்தம் புது பூவா பூத்து குலுங்கி இருக்கு. அப்புறம் இதையும் நான் வந்து நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மன்னன் சொன்னான். வேற என்ன சொன்னாதான் நீ நம்புவ அப்படின்னு சொல்லி கேட்டதும் அதுக்கும் அந்த மன்னன் சொன்னானா, என்ன சொன்னா, ஒரு வாய்ப்பு கொடுக்கிற, அதை பயன்படுத்தி உன்னுடைய சிவபெருமானுக்கு சக்தின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நான் சொன்ன இந்த விஷயம் நடந்துரும், அது நடந்துருச்சுன்னா இந்த திருக்கோவில் அப்படியே இருக்குன்னு சொல்லி சொன்னானா. உடனே அந்த பையன் அதுக்கும் தயார்னு சொன்னதோ ஓம் நமசிவாயன்னு சொல்லிட்டு போட்டிக்கு தயாராயிருக்கிறான். அப்ப அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதாவது இப்போ இந்த உயிர் கொடுத்த இந்த நந்தி பெருமான் இடது காலை மடக்கி வலது காலை முன்னாடி வச்சுதான் அமர்ந்திருக்கோம். இப்போ இந்த நந்தி வலது காலை மடிச்சு இடது காலை முன்னாடி வச்சு அமர்ந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா அந்த அண்ணாமலையாருக்கு சக்தி இருக்குங்கிறத நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். மறுபடியும் இந்த பையன் சிவபெருமான் மேல பாரத்தை போட்டு ஓம் நமசிவாயன்னு சொன்னதோ அப்படியே என்னாச்சா, அந்த சிவனுடைய அந்த சக்தியினால அந்த நந்தீஸ்வர பகவான் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய வலது காலை மடக்கி இடது காலை முன்னாடி வச்சதும் சிலிர்த்து போன அந்த மன்னனும் சிவபெருமானுக்கு சக்தி இருக்குங்கிறத உணர்ந்து கோவில் இடிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்த கைவிட்டுட்டு எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமசிவாய அப்படின்னு சொல்லி மந்திரத்தை சொல்லிட்டு கிளம்பிட்டானா. இந்த கதையில இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்னன்னு கேக்குறீங்களா? அந்த பாலகன் பதினஞ்சு வயசு குட்டி பையனா வந்தாருல, அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? வீரேகிய முனிவர் அப்படின்னு இன்னைக்கு எல்லாராலையும் பெருமையா அழைக்கக்கூடிய அந்த ஒரு முனிவர் தான் அந்த பாலகன் ரூபத்துல வந்திருக்காரு. அவர் வாழ்ந்த ஊர் பெயரு சீநந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிராமம் வடக்கு பக்கத்துல இருக்கிறதுனாலதான் நந்தி பெருமானும் என்ன பண்ணாதான் வடக்கு பக்கம் முகம் கொஞ்சம் லேசா திருப்பி வச்ச மாதிரி காட்சி கொடுக்கிறாரா. அவருடைய நினைவாதான் இங்க இவருக்கு கோவில் எழுப்பப்பட்டு மடமும் செயல்பட்டு வருது. அதனால எல்லாம் வல்ல உண்ணாமுலை சமேத அண்ணாமலையார் நிச்சயமாக நமக்கு எல்லா செல்வங்களையும் அள்ளி கொடுத்து வளமோடு வாழ வைப்பார் என்ற நம்பிக்கையோடு ஓம் நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ள மட்டும் இல்ல உரக்க கத்தி சொல்வோமா?